இப்போது மலையாள திரையுலகில் ஏகப்பட்ட சின்ன ஆக்டர்லேருந்து பெரிய ஆக்டர் வரையும் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கு பாலியல் ரீதியாக அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் நிறையா பேர் கொடுத்துருக்காங்க. ஆக்டர் அண்ட் டைரக்டர் நிறையா பேர் இவங்களுக்கு பாலியல் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஏகப்பட்ட பேர் மேலே கேஸ் வந்துட்டுருக்கு. ஓகேவா? அதில் ஒருவரான நம்ம Edavela Babu அப்படின்ற ஒருத்தவர் மேலேயும் ஏகப்பட்ட பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் கூட நம்ம TTF வாசனின் காதலியான Shaalin Zoya, அவங்க ரெண்டு பேர் TTF வாசனின் காதலியான ஷாலின் சோயாவும் Edavela Babu அந்த கேரளாவில் ஏகப்பட்ட பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கல்ல பாலியல் டார்ச்சர், அந்த கம்ப்ளைண்டில் சேர்ந்த ஒருவரான Edavela Babu அவரும் TTF வாசனின் காதலியான ஷாலின் சோயாவும் இருக்கிற மாதிரி ஒரு டிக்டாக் வீடியோ இப்போது வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
മഞ്ഞ മഞ്ഞ ബൾബുകൾ മിന്നി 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 കത്തുമ്പോ നോക്കണേ എന്നെ നോക്കണേ.
அவங்க வந்து தமிழில் 2 படம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மலையாளத்தில் ஏகப்பட்ட படத்தில் நடிச்சிருக்காங்க. அடுத்து TTF வாசனின் காதலியான நம்ம Shaalin Zoya என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து சைபர் அபியூஸ், இந்த வீடியோவில் உள்ள இது ஆல்ரெடி எடுக்கப்பட்டது, இது ஒரு மலையாள படப்பிடிப்பு அந்த டைமிங்கில் எடுக்கப்பட்டது ஒரு டிக்டாக் வீடியோ, அந்த பாட்டில் உள்ளதும் அவரோட பேரும் ஒரே மாதிரி இருக்கனால இந்த வீடியோ நாங்கள் எடுத்தோம். அதை வந்து இந்த மாதிரி டைமிங்கில் என்னை அவமானப்படுத்தும்படி நீங்கள் இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு வர்றீங்க, இது வந்து சரியில்லை. இதில் நிறைய பேர் பேர் தெரியாதவர்கள், முகம் தெரியாதவர்கள், ரொம்ப கொடுமையானவர்கள், இந்த சைபர் உலகத்தில் ரொம்ப கொடுமையானது. இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணால் இதையும் ட்ரோல் பண்ணுவாங்க, இதுக்கு நான் என்ன பண்ணட்டும் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம TTF Vasan அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி எடுக்கப்பட்டது, இதை வந்து நீங்கள் எதையுமே தெரியாமல் நீங்கள் எப்படி இதை வந்து இப்படி சொல்லலாம், இப்படி இதை ட்ரெண்ட் பண்ணலாம் அப்படின்னா அவர் தரப்பிலிருந்து அவர் ஒரு வீடியோ போட்டு அவர் கேட்டிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பண்ணீங்க, இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு பண்ணலாம், நீங்கள் சும்மா இப்படி அப்லோடு பண்ணால் மற்றவங்க பார்க்குற வியூவர்ஸ் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு.